பாஜக நிர்வாகியின் சர்ச்சைக்குரிய முகநூல் பேச்சு. காவல்துறையில் மனிதநேய மக்கள் கட்சியின் வழக்கறிஞர்கள் புகார். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக பிரச்சார பிரிவு தலைவராக உள்ள சதீஷ்குமார் தனது முகநூல் பக்கத்தில் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். மசூதிக்குள் பன்றிக்கறி சாப்பிடுவோம், தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் யாரும் இருக்க முடியாது என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தார்.
உங்க மசூதிக்குள்ள வந்து நாங்க பன்னியை வெட்டுவோம்னு சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? பன்னியை தோல்ல போட்டு வந்துட்டு மசூதி வாசப்படல இதோட நீங்க நிறுத்திக்கணும். இல்லன்னு சொன்னோம்னு வச்சீங்களா, உண்மையிலே சொல்றோம், எப்படி உத்தரப்பிரதேச ஒரு புல்டோசர் ஆட்சி அமைஞ்சதோ அதே போல ஒரு ஆட்சி இங்க தமிழகத்துல மிக விரைவில் நடக்கும்.
இந்நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அளித்தனர்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜகவினுடைய பிரச்சார பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய சதீஷ்குமார் என்பவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலங்களில் நாங்கள் வந்து பன்றிகளையும் ஆடு மாடுகளை அறுத்து பலியிடுவோம், நீங்கள் வந்து இது மாதிரி தொடர்ந்து இது போன்ற செயல்களை நீங்கள் வந்து செய்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் வந்து தமிழ்நாட்டில் வாழ முடியாத ஒரு சூழலை உருவாக்குவோம். எப்படி வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் ஆட்சி நடைபெறுகிறதோ அது போன்ற ஒரு புல்டோசர் ஆட்சியை நாங்கள் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி இஸ்லாமிய மக்களை பூண்டோடு ஒழிப்போம் என்று ஒரு அவதூறான ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் ஒரு சமூக மக்களிடத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்த நபர் நீங்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக சங்கர் நகர் காவல் நிலையத்தில் இவர் மீது புகார் அளிக்கப்பட்டு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர். ஆக இது போன்ற நபர்களை சட்டத்தின் பிடியில தொடர்ந்து வந்து கைது செய்து சிறைப்படுத்தக்கூடிய நேரத்துல தான் இந்த மாதிரியான ஒரு சமூக பதற்றத்தை வந்து நம்ம தடுக்க முடியும். இவருடைய நோக்கம் என்னவா இருக்குது? எதற்கு இந்த மாதிரியான ஒரு வீடியோக்களையும் பதிவுகளையும் வெளியிடுறாரு? அவருக்கு சமூக மக்களிடத்துல ஏதாவது பாதிப்பு இருந்தா காவல் நிலையம் இருக்குது, அதிகார வர்க்கம் இருக்கு, அங்க போய் புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டு விட்டு இஸ்லாமிய மக்கள் மத்தியிலையும் இந்து மாற்று மத சகோதர மக்கள் மத்தியிலையும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற பெயரில் ஒரு பதிவை வெளியிடுறார். ஆக அவர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டி இன்றைக்கு வந்து சேலையூர் காவல் உதவி ஆணையாளர் அவர்களிடத்தில் நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம். அவர்கள் வந்து தன்னுடைய உயரதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த புகாரை வந்து பதிவு செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதாக உறுதி.